கொட்டுற பனிமழையில் ஒரு அசத்தலான பொங்கல் விருந்து நம்ம போலந்து தமிழ்ச்சங்க நண்பர்களோட தமிழ்ச்சங்க தலைவர் அவங்க வீட்டில் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. அவரே வந்து மெயின் கோர்ஸ் எல்லாமே குக் பண்ணியிருந்தாரு. இந்த பனி புயலுக்கு நடுவில் வந்து இந்த அடுப்பை அணையாமல் காத்து பொங்கல் வைக்கிறதே ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்காக இருந்தது. நண்பர்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் ஒவ்வொரு ஐட்டம் சமைச்சு கொண்டு வந்திருந்ததுனால வெரைட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அது என்னென்ன வெரைட்டிஸ் அப்படின்னு நான் வந்து ஃபுல்லாக காட்டுறேன், அதை பாருங்கள்.
ஸ்வீட் பணியாரம், சுண்டல், கார கொழுக்கட்டை, கேரட் பீன்ஸ் பொரியல், மசால் வடை, கார பணியாரம், பாயாசம், தயிர் வடை, ரசம், கூட்டு, சாம்பார், புளிக்குழம்பு.
எல்லா டிஷ்ஷுமே அவ்வளோ டேஸ்ட்டாக அசத்தலாக இருந்தது. போலந்து வந்த நாலு வருஷத்தில் ஏன் தமிழ்நாட்டில் கூட இப்படி ஒரு பொங்கல் விருந்து நான் சாப்பிட்டதே கிடையாது. நல்ல தலவாழை இலை விரித்து கூட்டு, பொரியல், ரசம்னு அசத்திட்டாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.